ஊத்துக்கோட்டை பூண்டி ஒன்றியத்தில் இருபத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தி ஒரு கோடி மதிப்பீட்டில் புதிதாக அமைக்கப்பட்ட துணை மின் நிலையத்தை தமிழக முதல்வர் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியத்திற்கு உட்பட்ட குஞ்சலம் கிராமத்தில் இருபத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தி ஒரு கோடி மதிப்பீட்டில் புதிதாக அமைக்கப்பட்ட துணை மின் நிலையத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். இந்த துணை மின் நிலையம் எழுபது எம் வி ஏ திறன் கொண்ட நூத்தி பத்து பை முப்பத்தி மூன்று பை பதினோரு கிலோவாட் கொண்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் டி ஜே கோவிந்தராஜன், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் உமா மகேஸ்வரி கலந்து கொண்டு விழாவினை துவக்கி வைத்தனர். பூண்டி ஒன்றிய செயலாளர் டி கே சந்திரசேகர், வடக்கு ஒன்றிய செயலாளர் ஜான் என்கிற பொன்னுசாமி, மின்வாரிய மேற்பார்வை பொறியாளர் சுனில்குமார், செயற்பொறியாளர் கனகராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அதன் பிறகு எழுபத்தி ஐந்து வருடங்களாக மின்சாரம் இல்லாமல் வசித்து வரும் வாழவந்தான் கோட்டை பகுதியைச் சேர்ந்த பதினோரு பழங்குடியின குடும்பங்களுக்கு இலவச மின் இணைப்பு வழங்கப்பட்டு அதற்கான மின் அட்டையை கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் உதவி செயற்பொறியாளர் சர்க்குணம், உதவி பொறியாளர் குமரகுரு, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கே வி லோகேஷ், மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி அமைப்பாளர் கோல்டு மணி, பூண்டி வடக்கு ஒன்றிய செயலாளர் வேல்முருகன், மாவட்ட கவுன்சிலர் சுதாகர், மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் காண்டிபன், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் மின்வாரிய ஊழியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
ரொம்ப ரொம்ப முக்கியமானது மின்சாரம். அந்த மின்சாரம் தட்டுப்பாடு இருந்தால் நிச்சயமாக ஒரு தொழிற்சாலையை நடத்த முடியாது. அந்த அளவில் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்த பிறகு பல்வேறு மாற்றங்கள், நான் எஸ்சிகள் கூட கேட்டேன், முன்ன காலத்துக்கும் இப்பத்திக்கெல்லாம் இப்போ பல்வேறு மாற்றங்களில் மின்வாரியம் மிக உயர்ந்து சென்று கொண்டிருக்கிறது என்று சொன்னார்.
நம்பா எத்தாரணும் நான் இன்னும் எத்தாரணும் ஃபோன் இல்லையா?
மின்சாரம் ரொம்ப முக்கியமானது. நான்காவது தகவல் தொழில்நுட்பம்.
வீட்டில்.